அனைவருக்கும் வணக்கம். உங்கள் KSN channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு காளான் வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். காளானை லேசாக நினைக்காதீங்க. ஒரு பாக்ஸ் காளான் வாங்கியிருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சுத்தமாக அலசிட்டு அதை தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. முட்டைக்கோசு 100 கிராம் முட்டைக்கோசு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை தனியாக ஒரு பாக்ஸில் வச்சுக்கோங்க. இப்போ முட்டைக்கோஸை நம்ம போட்டுட்டோம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டோம். அதில் முட்டைக்கோஸை போட்டிருக்கோம். போட்டதுக்கப்புறம் காளானை, இது வந்து இவ்வளவு டஸ்ட்டு இருக்குது இந்த காளானில். நீங்கள் காளானை க்ளீன் பண்ணி தான் சமைக்கணும். இதோடு நீங்கள் போட்டிங்கன்னா உடம்புக்கு கெடுதல். பாருங்கள், முட்டைக்கோஸ் 100 கிராம் முட்டைக்கோஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதிலே இந்த காளானை சின்ன சின்னதாக கட் பண்ணி காளானை நல்லா அலசிடுங்க, மண்ணாக இருக்கும். இந்த காளானையும் போட்டு நல்லா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுங்கள். பெரிய வெங்காயம் பாருங்கள், ஒரே ஒரு சின்ன பெரிய வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை ஒரு கட்டு கொத்தமல்லி தழையில் கால் கட்டு போட்டிருக்கேன். அதையும் நல்லா அலசி க்ளீன் பண்ணி கட் பண்ணி போட்டுருங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணியே ஊற்ற வேண்டியதில்லை. ஏன்னா முட்டைக்கோசுலேயே தண்ணி இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு தண்ணியை ஊற்றிட்டீங்கன்னா தண்ணி ஆயிரும். அதனால் தயவு செய்து மக்களே தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் வடை வந்து தோசை மாதிரி மாறிடும், எண்ணெயை பிடிச்சி இழுத்துரும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? இப்போ வந்து நம்ம மசாலா தூள் என்னென்ன போடணும்னு பார்க்கலாம். ஆனால் சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு உண்மையிலே. ஆனால் முட்டைக்கோசுலாம் போட்டதுனால சூப்பராக இருக்குது இந்த வடை. வித்தியாசமான வடை. இந்த வடை யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நானாக ட்ரை பண்ணி போட்ட வடை. இப்போ வந்து பச்சரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுட்டேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, 2 ஸ்பூன் வேணால் 1.5 ஸ்பூன் போடுங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டு அரை ஸ்பூன் போடுங்க, 1.5 ஸ்பூனு. மல்லித்தூள் 2 ஸ்பூன். இந்த காளானுக்கு வந்து மல்லித்தூள் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் மல்லித்தூள் 2 ஸ்பூனு. மஞ்சத்தூள் சின்ன கரண்டி இருக்குது பாருங்கள், டீஸ்பூன், அதில் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு இதையெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் பவுட்ரு 2 ஸ்பூன் போடுறேன். டீஸ்பூனில் 2 ஸ்பூன். இந்த கார்ன்ஃப்ளவர் ஏன் போடுறோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம், தனித்தனியாக பிரியாது. அதுக்காகத்தான் கார்ன்ஃப்ளவர் போடுறோம்.
இப்போ இஞ்சி ஒரு 4-5 துண்டு சின்னதாக. பூண்டு இருக்குது பாருங்கள், பூண்டு பெரிய பூண்டு ஒன்று, ரெண்டையும் அரைச்சி இதை ஊற்றிருங்க. பூண்டு இஞ்சி போடுறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் வடை. இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி பார்க்கையில கொஞ்சம் தண்ணியாக தெரியுது. அப்போ கெட்டியாக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நான் பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் சரிசமமாக ஊற வச்சுருக்கேன். அதில் ஒரு கைப்பிடி அளவு வடிகட்டி அதை அரைச்சி இதில் ஊற்றுறேன். இப்போ வந்து பாருங்கள், கிராம்பு, பட்டை, ஏலக்காய் 3 அரைச்ச மசாலாத்தூள் அது சிறிதளவு நான் போடுறேன், ஒரு ஃப்ளேவருக்காக, வாசனைக்காக. பச்சரிசி மாவு பத்தலை கிறிஸ்பிக்கு, அதனால 2 ஸ்பூன் மறுபடியும் போடுறேன். இப்போ எண்ணெயை காய வச்சுக்கோங்க, சிம்மிலே வைங்க. இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு அது ஊற வச்சு வச்சுருக்கேன். நான் கடலை வடை போடுறதுக்காக ஊற வச்சு வச்சேன். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருக்கிறதுனால இதை சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கணும். அது மட்டும் தான் போடலாம்னு பார்த்தேன். நானாக ரெடி பண்ண வடை, என்னுடைய ஓன் ஐடியாவில் தயாரித்த வடை. அந்த கடலை பருப்பும் பாசி பருப்பும் ஒரு கைப்பிடி அளவு தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு அரைச்சி இதில் போட்டுருங்க. இப்போ கடலை மாவு இருக்குது பாருங்கள், பிளெயின் கடலை மாவு, அது ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வடையை போட்டு எடுக்க வேண்டியது, அவ்வளோதாங்க. காளான் வடை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், கீரை சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு லீவ் டைமில் பிள்ளைகளுக்கு கொடுங்க. பிள்ளைகளுக்கு இந்த காளானும் முட்டைக்கோசும் ரொம்ப ரொம்ப நல்லது. காளானா லேசாக நினைக்காதீங்க. காளானில் வந்து செலினியம் எனப்படும் ரசாயன மூலக்கூறு அதிகமாக இருக்கான். பற்கள், நகங்கள், தலைமுடி வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குது இந்த காளான். ஆண்களுக்கு உயிரணுக்களை அதிகப்படுத்தி மலட்டுத்தன்மையை நீக்கிறதான் இந்த காளான். இரும்பு மற்றும் செம்பு சத்து அதிகமாக இருக்கான் இந்த காளானில். உணவாக உண்ணப்படும் காளான்களில் பல வகை இருக்குது. அனைத்து காளான்லையும் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கான். இந்த பொட்டாசியம் வந்து நரம்பு மற்றும் இரத்த நாளங்களில் இருக்கும் இறுக்கத்தை தளர்த்தி இரத்த அழுத்தம் உயராமல் தடுக்குதான். வாரம் ஒரு முறை காளான் உணவுகளை சாப்பிடுவதால் இரத்த அழுத்த பிரச்சனை குறையுதான்.
உடல் எடையை அதிகரிப்பது ஒரு கவலைக்குரிய பிரச்சனையாக இருக்குது. உணவு கட்டுப்பாடுடன் உடற்பயிற்சி செய்து உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் கொழுப்பு இல்லாத நார்ச்சத்து நிறைந்த காளானை கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை அதிகம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் எடை கண்டிப்பாக குறையும், நல்ல பலன் அளிக்கும். நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த காளான் ரொம்ப உறுதுணையாக இருக்குது. வைட்டமின் டி அதிகமாக இருக்குது இந்த காளானில். காய்கறியில் இருக்கிற சத்தை விட இந்த காளானில் அதிகமாக இருக்குது. புற்றுநோயை தடுக்குதான், கொலஸ்ட்ராலை குறைக்குதான், நீரிழிவு நோய் உள்ளவங்க இதை சாப்பிட்லாம், ரத்த சோகை குறையுது. அவ்வளோதாங்க.